சிஏ சட்டத்தை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் என்பதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி காஷ்மீர் சிறப்பு அங்கீகாரம் ரத்து செஞ்சது ஒன்றிய பாஜக அரசு, அதற்கு துணை நின்றது அடிமை அதிமுக. அதே போல் முத்தலாக் சட்டம் அதிமுக ஆதரவோட அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரம், இதற்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டிய நேரம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். அதற்கு நீங்கெல்லாம் தயாராக இருப்பீங்க நான் நம்புறேன். இந்த நேரத்தில் நம்முடைய ஆட்சி அமையும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைச்சோம். அப்போ என்ன எந்த நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா தொற்று இரண்டாவது பேரலை. மோடி என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் பூட்டிக்கோங்க, ஆறு மாசம் வீட்டை விட்டு வெளில வராதீங்கன்னு சொன்னாரா இல்லையாம்மா? யாராவது வீட்டை விட்டு வெளில வந்தோமா, வேலைக்கு போனோமா, எல்லாத்தையும் அடைச்சிட்டாரு. எந்த வேலையும் கிடையாது. ஆறு மாசம் அத்தனை பேரும் வீட்டுல முடங்கி கிடந்தோம். நரேந்திர மோடி அவர்கள் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பண்ணாரு. என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டை விட்டு ஒரு நாள் வெளில வாங்க, யாருக்கும் தெரியாம வாங்க, லைட்டு பிடிங்க, விளக்கு பிடிங்க, தட்டை எடுத்துட்டு வாங்க, ஒலி எழுப்புங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையாமா? சொன்னாரா? நீங்கள பல பேர் பண்ணீங்களா? பண்ணீங்களா? இது இது மட்டும்தான் இது மட்டும்தான் திரு மோடி அவர்கள் பண்ணாரு. ஆனா நம்முடைய தலைவர் என்ன தெரியுமா பண்ணாரு? கோவிட் ஊசி போட்டுக்கிட்டு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல கோவிட் வார்டுக்குள்ள போய் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் தைரியமா கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள்லாம் நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு சரியான மருத்துவமனை பார்க்க பார்க்கப்படுதான்னு பார்த்த ஒரே தலைவர், ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே விழிப்புணர்வு கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நாம தான். அந்த பெருமை நமக்கு தான் சேரும். அப்போ ஆட்சி அமைச்சோம், கடும் நிதி நெருக்கடி. தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அப்போ எதிர்கட்சி என்ன சொன்னாங்க? இந்த வாக்குறுதியில முடியாதுன்னு சொன்னாங்க. தலைவர் அவர்கள் கை முதலமைச்சராகி முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் கொண்டு வந்தாரா இல்லையா? பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய எல்லா இடத்துலயும் பிங்க் பஸ் ஓனர்ஸ், மகளிர் தான் அதுக்கு ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். அதாவதுமா, ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அந்த திட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு பயன்படுத்த முடியும்னு மகளிர்கிட்ட தான் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. ஆண்கள்லாம் நம்ம கத்துக்கணும் மகளிர்கிட்ட. தெரியுமா, இந்த மூணு வருஷத்துல மட்டும் எத்தனை பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க? நானூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க. இதை நான் வந்து கிண்டலுக்காக சொல்லல. ஏன்னா ஒரு திட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்துறோமோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதுதான் உங்ககிட்ட கத்துக்கணும் அப்படின்ற. இந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த திட்டம் புதுமை பெண் அப்படின்ற திட்டம். இங்க மகளிர் இவ்வளவு வந்திருக்கீங்க. ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாட அணி அணிய முடியாது.
பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும். அது பள்ளிக்கூடம் படி படிச்சா மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும், கல்லூரிக்கு போகணும், மேல் படிப்பு படிக்கணும், வேலைக்கு போகணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இதுல என்னன்னா, அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் அந்த பெண்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்கப்படுகின்றது. அதற்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் அறிமுகப்படுத்தின பிறகு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக காலேஜுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தலைவர் என்ன பண்ணாரு, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பெண்களுக்கு மட்டும் இல்ல ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்துல ஆண் பிள்ளைகளும் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி இன்னொரு திட்டமா, இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். நம்ம எல்லாம் வேலை வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய வந்து காலையில எழுப்பி விட்டுட்டு சாப்பாடு கொடுக்காம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவோம். ஆனா நம்ம வேலைக்கு போய்கிட்டு நம்ம உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருப்போம், வெறும் வயிற்றுல போனானே, பசியோட போனானே, சாப்பிட்டானா, தூங்கிட்டானா, படி